ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியாக டேஸ்டியாக சோயா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் பேனில் எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டுக்கிட்டு ரெண்டு மராட்டி பங்கு ஒரு அன்னாச்சி பூ போட்டுக்கிட்டு அது நல்லா வறுப்பட்ட அப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் பெருசாக இருக்க பெரிய சைஸில் ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி அதுவும் போட்டு நல்லா கலர் மாற அளவு வறுத்துக்கலாம். தக்காளி பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு ஆறு தக்காளி நான் அரைச்சிக்கிட்டேன். தக்காளி சின்ன மாதிரி ஜூஸியாக போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சோயா வந்து நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். அது தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. சுடு தண்ணியெலாம் பிழிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்னது பெருசுமாக கலந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு பெருசு வேணால் பெருசும் போட்டுக்கலாம், சின்னதுன்னா சின்ன சைஸாகவும் போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தான் அது. கொஞ்சமாக புதினா இலை போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசால், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வணங்கின அப்புறம் தான் இது போடணும். போட்டு அதையுமே நல்லா ரெண்டு திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவு வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், உப்பும் காரமும். மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டோம். நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சோயாவை போட்டுடலாம். சோயா போட்டு நல்லா திருப்பி திருப்பி விடலாம். ஆல்ரெடி சோயா வெந்துருச்சு. அதனால தான் இந்த மசால் வாசனை முழுசும் போன அப்புறம் தான் நம்ம போடணும். அந்த மசாலையே சோயா கொஞ்ச நேரம் வேகட்டும். அந்த தண்ணியெல்லாம் இருத்துடணும், அந்தளவுக்கு வேகட்டும். சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட்டு பொறுத்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். போட்டு அதையுமே நல்லா திருப்பி விட்டுலாம். சோயா சாஸ் வேணாம்னு நினச்சிங்கன்னா தக்காளி கெச்சப் இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். நான் கெச்சப் போடல. டேஸ்ட் பண்ண உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு கெட்டிமாக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நோ சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். புரோட்டீன் சத்து அதிகமான இந்த சோயா ஃப்ரை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் இருத்துருச்சு, ஆனால் நல்லா ஜூஸியாக பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செய்துக்கலாம். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். Thank you.